ஒரு அறிக்கை விடுறாங்க. இந்த இஸ்லாமியர்களுக்கு உள்ள வக்பு வாரிய சொத்துக்களை எங்க எங்க இருக்குன்னு அதை நீங்க ஆராய்ந்து அதை அவங்க கையில ஒப்படைக்கணும். அவங்க வக்பு வாரிய சொத்துக்களை அவங்களிடமே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஆணை பிறப்பிக்காங்க. ஆனா இந்த திமுக அரசு செய்ததா? இந்த அதிமுக அரசு செய்ததா? இந்த பாஜக அரசு செய்ததா? இன்னும் பல கட்சிகள் திக அது இதுன்னு யார் கொண்டு வந்து நீங்க இந்த சட்ட ஆணையை நிறைவேற்றினீங்க? இஸ்லாமிய மக்களுக்கு நீங்க அநீதியை மட்டுமே நீங்க செய்துட்டே வந்தீங்க. அவங்க கையில இது வரைக்கும் ஒப்படைக்கப்படலைங்க. 60% சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. வக்பு வாரிய சொத்துக்கள் 60% ஆக்கிரமிப்பில் இருக்கு. அப்ப என்ன லட்சணத்துல இந்த சட்டம் இருக்கு? பொதுவா நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு அடி நம்ம நிலத்தை ஒருத்தங்க அபகரிச்சுக்கிட்டாங்கன்னா நாம அவங்க கிட்ட வரிஞ்சு கட்டிட்டு போறோம், எப்படி நீ என் இடத்துக்குள்ள வரலாம் அப்படின்னு. ஆனா இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்கள் 60% ஆக்கிரமிக்கிறது. ஆனா இஸ்லாமிய மக்கள்கள் இதற்கான எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணல இது வரைக்கும். ஆனா என்ன செய்யலாம் இந்த அரசு? இதெல்லாம் மீட்டு கொடுக்கதான் உங்களுக்கு வக்கு இல்ல. இந்த பணிகள் எதையுமே உங்களுக்கு செய்ய திராணி கிடையாது இந்த திமுக அரசுக்கும் பாஜக அரசுக்கும். உங்களுக்கு மத கலவரத்தை உண்டு பண்ண மட்டுமே தெரியும். மத கலவரம் எப்படி உருவாக்கலாம், ஜாதி சண்டையை எப்படி உருவாக்கலாம், இந்த ஜாதி சண்டையை உருவாக்கி மக்களை பிளவுகளை கொண்டு வந்து அவங்க ஒன்று சேர்க்க விடாம பார்ப்பதில் ரொம்ப கவனமா இருக்கு இந்த கட்சிகள். எதுக்கு? நாங்கெல்லாம் திராவிடர்களாம், நாங்கெல்லாம் தமிழண்டா, நாங்கெல்லாம் தமிழர்கள், நாங்கள் திராவிடர்கள் கிடையாது. நாங்க மொழியில தமிழ் மொழி சேர்ந்தவர்கள், நாங்கள் ஆதிக்குடி மக்கள். எங்களை நீங்க எப்படி திராவிட மக்கள் சொல்லலாம்? சரி, இந்த 60% நிலத்தை உங்களுக்கு மீட்டு கொடுக்க முடியல. அப்ப இந்த இஸ்லாமிய மக்கள் வந்து வக்பு வாரிய சட்டத்துல கமிட்டியில கேக்குறாங்க, நம்ம சொத்துக்கள் அங்க அங்க அபகரிக்கப்பட்டிருக்கு, நம்ம இதை மீட்டெடுக்க முடியலனாலும், முழுமையாக மீட்டெடுக்க முடியலனாலும் நம்மளால முயன்றதை செய்வோம் சொல்லி அவங்க ஒரு சில செயல்பாடுகளை செய்யறாங்க. எங்க எங்கெல்லாம் நம்மளுடைய சொத்துக்கள் வந்து அபகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பத்திரங்களை எடுத்துட்டு கொண்டு வந்து அங்க அனலைஸ் பண்ணி எடுக்கிறாங்க.